இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஜாக்கி சான் நடித்த ஏ லெஜண்டோட ரிவ்யூ பற்றி தான், moviereview பற்றி தான். இது வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாக்கி சானை வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருப்பார், ஒரு தொல்பொருள் ஆய்வாளராக இருப்பார். தொல்பொருள் ஆய்வாளராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பழங்கால சிற்பத்தை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருப்பார். அப்போ இவரோட சேர்ந்து அப்புறம் இவருக்கு மேலே இருக்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளும் சேர்ந்து இந்த கல்லறையை வந்து சர்ச் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ இவர் டெய்லியும் வந்து தூங்கும்போது அவர் கனவுல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முன்னோர் ஜென்ம ஞாபகம் வந்து வந்துட்டு வந்துட்டு போகும். ஒரு பொண்ணு வந்து இவரோட கனவுல வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு இளமையான ஒரு வாரியர் வந்து இவரில் கன கனவுல வந்துட்டு வந்துட்டு போவார். இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த மைத்துங்கிற ஜாக்கி சான் நடித்த படத்தோட கண்டினியூஷன் தான் சொல்லியிருக்காங்க. அதோட ரெண்டாவது பாட்டு தான் வந்து இதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்கி சானுக்கு தொல்பொருள் ஆய் ஆய்வாளர் ப்ரொஃபஸராக இருப்பார். ஒவ்வொரு இடமா அந்த மாதிரி பழைய சாங்சுரி இருந்து இன்வ தொல்பொருள் ஆய்வு வந்து பண்ணிகிட்ருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தொல்பொருள் ஆய்வுலேருந்து ஒரு பொருள் கிடைக்கும். அந்த வீட்டுக்கு கொண்டு வருவார். அதில் கொண்டு வந்ததுனால அவருக்கு பழைய முன்னோர் ஞாபகம்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் அதே இடத்துக்கு போய் அங்கே இருக்க அந்த சாபத்தை வந்து முடக்கி அப்புறம் அந்த ஹீரோயினை வந்து காப்பாற்றுவார். மாவீரன் படத்தில் பார்த்துருப்பீங்க. மாவீரன் படத்தில் வந்து காஜல் அகர்வாலோட வந்து ராம் சரண்னால் சேர முடியாது. அதுக்கப்புறம் அடுத்த ஜென்மத்தில் தான் சேர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம ஹீரோவும் போன ஜென்மத்தில் வந்து ஹீரோயினோட சேர முடியாது. இந்த ஜென்மத்திலேயாவது சேரணும், அவங்கள விடுவிக்கணும் இந்த சாவ பிடிவுலேருந்து அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு தேடி போய் அவங்கள சாவ பிடிவுலேருந்து விடுவிச்சு அவங்கள சொர்க்கத்துக்கு வந்து அனுப்பிச்சி வைப்பாங்க. அதான் அந்த படத்தோட கதை. ஆக்ஷன் த்ரில்லரும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். கடைசியில் இந்த குகை குகைக்கு போகிற சீனும் வந்து ஃபைட் சீனாக தான் இருக்கும். அப்புறம் அதில் ஃப்ளாஷ்பேக் சீன்லாம் வரும். ஹிஸ்ட்ரியில் காட்டுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. தன்னோட நாட்டுக்கு வந்து ஆபத்துனால அந்த நாட்டை காப்பாற்றுறதுக்காக ஜாக்கி சான் வந்து போர் தொடுத்திருப்பாங்க.